நான் மரியாதையா சொன்னா உன் காதுல விழாது பிரேம். அப்புறம் திருப்பி ஆரம்பிப்ப. யுவராஜ் என்ன சொல்ல வர? இருக்கேன்க்கா. ஏம்மா இவ்வளோ அமைதியா இருக்கேன்? நீ ஒரு உயிரை நேசிப்பது உண்மை என்றால் அதை பறவை போல் பறக்க விடு. அதை உன்னை நேசிப்பு உண்மை என்றால் மீண்டும் தேடி வரும். நல்லா இருக்கே. சேனல் எப்படி ஓபன் பண்றதா? அப்ப தெரியாமலாப்பா தம்பி நீ எஸ்பி ஜெயந்தா பின்னு போட்டிருக்க ஐடியில நேம்லாம் செட் பண்ணி டிபிலாம் வச்சிருக்க தம்பி. நல்லா வருவீங்கப்பா. பெண்ணு கேட்டீங்களா? என்னது பெண்ணு? Ramya sister. Hi Arun. Okay bye, take care. உங்க பேர் என்ன தெரியாது. Black. Anyway take care, tata bye. Hi Kishore, வணக்கம். என்ன பண்றது தெரியலக்கா. தெரியல. ஆமா. என்னம்மா பண்றது பிரியா? கண்ணன் ஹாய். முதல்ல ஹாய் அக்கான்னு போடுறானுங்க, அடுத்து கண்டமேனிக்கு போடுறானுங்க. இவனுங்கெல்லாம் என்ன கேட்கறதுன்னு கூட எனக்கு தெரியலம்மா. அவங்க அக்கா தங்கச்சிக்கிட்ட இப்படியாம்மா பேசுவாங்க?
நீ இருப்பது
Okay Vijayakumar, thank you so much. நீங்கள் எனக்கு என்னோட மேலே இருக்க அக்கறைனால தான் சொல்கிறீங்கன்றதை நான் எடுத்துக்கிறேன். Okay, thank you so much. ஒருவேளை உங்களை ஏதாவது திட்டிருந்தா சாரி. ஓகேவா? விட்டுருவோம் அந்த டாப்பிக்கை. போய் தொலைட்டு ஃபேக் ஐடி கமெண்ட்டை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு பார்ப்போம்.
திலீப் குமார். நீங்க டெல்லியில இருக்கீங்களா?
My name Dilip. Okay Dilip.
Dilip Kumar இல்லையே.
கமெண்ட்லேயே கேளு திலீப். நீங்கள் வந்து என்ன டாடி கேட்ட?
இல்லையா?
டில்லியான்னு கேட்குறாங்க. ரிப்ளை பண்ணுறீங்களா? சாப்பிட்டேன் யாரும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கேட்டேன், யாரும் கண்டுக்கல. என்ன கேட்டீங்க? I'm not ஃபேக்மா. Okay okay Vijayakumar brother. Okay, விட்டுலாம். ஹலோ. இந்த ஃபேக் ஐடிங்க அக்கா ஒண்ணுமே புரியல பிரியா, என்ன பண்றது சொல்லுங்க அருண். கோபால், உங்க கமெண்டே எனக்கு புரியல, புரியல கமெண்ட் புரியல. ஹாய் சில்வாவா? என்ன பேரு? சில்வாவா? சிவா.
நான் கன்னியாகுமரி பார்டருப்பா. நோ ஃப்ரம் நான் பெங்களூர். நோ ஃப்ரம் அந்தா. அந்தானா என்னது? ஆந்திராவே அந்தான்னு போட்டீங்க. இன் பெங்களூர்னா ஓகே.
சந்தான்னு போட்டு
ஜந்தாவா? சாப்பிட்டேன்ப்பா Siva.
சண்டா.
Andhra okay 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 okay. இல்ல ஆந்தான்னு யாரும் போட்டது இல்லை இது வரைக்கும். கொஞ்சம் புதுசா இருந்துச்சு. என்ன டாடி கலாய்க்காதாச்சு?
புளியா போட்டு.
புரிய என்ன விட்டுருக்கு தெரியல மாமா என்ன நினைக்கிறேன். ஒரு ராமா ராம் என்னாச்சுன்னே தெரியல, ஆளை காணோம்.
உடம்பு சரியில்லைன்னு சொன்னா இன்னுமா சரியாகல சொல்லு.
சிவா கன்னியாகுமரியாப்பா? Okay Siva, okay, no problem.
ஆ?
ஆமா.
உடம்பு சரியில்லைன்னு சொன்னா இன்னுமா சரியாகல சொல்லு.
அப்படியா? இல்ல இல்ல, ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை தெரியும், விடுங்க. பக்கத்துல யாரு உங்க ஹஸ்பண்டா? ஆமா விஜய், எஸ் எஸ். என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை அதுல? பிக்கி நைட்டு கேட்க நடக்க போறியா? தூங்க மாட்டியா நீ? பகல் இவ நல்லா தூங்குற, தண்ணியை பிடிச்சி ஊத்தி விட்டுடுடி மேல. தூங்குறாளா பகல் அவ? டாடி நைட்டுக்கல் பகல்ல தூங்கூட, தண்ணி மண்டு ஊத்து.
தூங்கு, தூங்கு. அவ தூங்குறா.
பகல்ல தூங்கிவிட்டு ம் பகல்ல தூங்கிவிட்டு நைட்ல தூங்குறது இல்ல.
இல்லையா? அது எப்படி பார்க்கல?
ஊத்து தண்ணி, மூஞ்சில ஊத்து.